சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள் எல்லாம் வரும்.
ம்
இதில் மூன்று ஃப்ளாட் வரும் நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு. ஓகே, இன்றைய நாள் வேலை திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து எங்களுடைய உள்நாந்த டிவி தட்டு வேலை துவங்கியாச்சுன்னு நாங்கள் போட்டிருந்தோம், நாங்கள் பார்த்துருப்பியல். ஸோ அது வந்து முழுமையாக முடியலை.
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமானதெல்லாம்.
நான் ஓ கொஞ்சம்
ஏனண்டா கஷ்டமண்டா அவிகளுக்கு அந்த பெரிய கொஞ்சம் டிவி தட்டுகளுக்கு சுவர்களுக்கு தான் அந்த பெரிய டிவி தட்டு செய்கிறது. நாங்கள் வந்து கொஞ்சம் சிவர் சின்ன நண்டடியா கொஞ்சம் மினக்கடினா.
எனக்கடினம். மற்றது வந்து நேற்றைய தினம் கொஞ்சம் முடித்த வேலை, இப்போ இன்றைய தினம் வந்து பூசி கட்டையில் வைக்கணுன்ற மாதிரி சொன்னவே. ஸோ இன்றைக்கும் முழுமையாக முடியுதோ தெரியலை, முடிப்பேன்ற மாதிரி சொன்னவே. ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமான டிசைன் தானே.
அவனை மூஞ்சிய
ஓகே, இப்போ வந்து எல்லாம் மூடி மெத்தினம் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்போம்.
மூஞ்சி எங்க போச்சு?
அதான் அது நாலு அந்த இது இருக்குல்ல, அந்த கட்டை அதில் எல்லாம் கொடுங்க. நாலஞ்சு கட்டை எல்லாத்தையும் அதை அடிச்சு மெத்தி இருந்தால் அப்படியே மூடி தூக்கி வந்து கொடுக்கலாம். ஆ வீடியோ
ஓடாதான் பேய் கொஞ்சம் சொல்லிட்டு சுவாஸ் இந்த சும்மா இத்தனை நேரம் அந்த தொட்டியை காட்டிட்டு நன்றி அப்பா.
வடிவ ஓடுறது. ஆ ஓடுதோ என்னது
ஊமை படம் உங்க அப்படியே எடுத்து போட்டால் அப்படியே விட்டு கிடக்கு.
என்ன
ஊமை ஒரு கதை இல்லை, ஒரு பேச்சு இல்லை,
அது அவங்களுடைய பார்க்குது எனக்கு உங்களுடைய பார்க்குது உங்களுடைய பார்க்கு உங்களுக்கு வர கொமெண்ட்டை தான் பார்க்க தலையடிக்குது உங்களுக்கு.
பொறாமையில் பார்க்காத நல்ல கொமெண்ட் தான் வருது.
உண்மையோ உண்மையோ பொய்யோ தெரியாம உண்மையாண்டா சரியா தானே வேறு.
உண்மைன்றது தான் வருது.
உங்களை அவ்வளோ அன்பா இருக்குதல் சனங்கள் எல்லாம் தெரியுமே.
ம்
யாருக்கு ஆளை சந்திக்கலாம் தெரியுமே.
அதுதான்.
ஆளை இருக்க தெரியா கிடக்கு. ஆளை தெரிஞ்சா கேட்க விட்டுறலாம் பூச்சி. ஆ
என்ன
ஆ
லைட்டை போட்டு வேலையை அடிங்க.
ஓ
ஓமாங்க
இந்த அந்த பேங்க்கான சாப்பிடமா
எதுல எதுல
கரண்ட் வருமா பார்த்துட்டேங்க.
இந்த இதில்
கரெக்டாக இப்போ
ஆமாம்
போய் சேருவோம். முடியும்
நல்ல வீடியோவாக இருக்கும் உங்களுக்கான. ஒரு லட்சம் ஓடும் பண்ண கரண்ட் அடிச்சா
போட்டு உள்ளே கறி இல்லை, உள்ளே கறி இல்லை.
இது பூசை போட்டு வேறு பிரிச்சு விடுங்க.
ஆ
பூசை சொல்லுங்க,
பூசுறான் பூசி கொண்டா இருக்கிறான்.
இந்த வேலையை பிரிக்க விடு.
நிப்பாட்டிட்டு பிரிங்க ஒன்று
எப்படி பிரிச்சு விடுறது?
மூட்டை போட மூட்டை போடுங்க. ஆ
நேற்று என்ன நீங்கள் இல்லை சாமான்.
இல்லை தட்டு வேறு தட்டு சொல்லிட்டு
ஓ அது சரி, அன்றைக்கு நைட்டியாக இருந்தேன் நான்
குட்.
ட்ரிபிள் வேண்டது இந்த கனெக்டர் சொல்லி
கணத்தை காசும் கொடுத்துட்டு ஒரே மேலே போனி என்ன
இன்றைக்கு ஒரு நல்ல வீடியோ சொல்லுங்க அம்மாண்ணா.
அறுநூறு அறுநூறு.
நூறுரூவா போக மாட்டீங்க.
அவனா இன்றைக்கு ஒரு நல்ல வீடியோ சொல்லுங்க.
ஓய், என்ன வீடியோ செய்வோம்?
உங்களுக்கு ப்ராங்க் செய்வோம்.
ஒரு தட்டு
ஓ, அப்புறம் சொல்லி படிச்சவங்க அப்புறம் என்ன நடக்குமா
ம்
ஒரு தட்டு ஸ்ப்ரிங் ரோல்.
பச்சியாக்கப்ப.
எங்க அதான் நல்ல ஓட்டம் ஓடும் வீடியோ.
ஆ,
ஆ அதுதான் ஸ்ப்ரிங் ரோல்
அப்போ தான் வீடியோ நல்ல ஓட்டம் ஓடும்.
அது அப்படியே விட்டுறா.
தட்டுக்குன்னா ஐயா
அப்புறம்
ம்.
தந்துங்க. அந்த கணத்த காசை சேர்த்து கொடுத்தது ஐயாயிரத்தி அறுநூறுவா.
நீங்கள் எனக்கு அம்மா நல்ல சாப்பாடு வாங்கியிருந்தீங்கன்னா நல்ல வீடியோ செய்யலாம்.
இதுக்கு மிஞ்சி ஒரு சாப்பாடு தான் இருக்கும் உங்களுக்கு.
இது என்ன இது?
நேற்று மட்டும் நூறுரூவாக்கு கொத்து வாங்கி தரோம்.
அப்போ ஒத்தோ அது அப்படிதான் சாப்பாடு.
நேற்று ஆயிரத்தி அஞ்சூறுவா, நேற்று ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி நானூற்றி
அது அவங்க போடுற ருசியெல்லாம் போடுறதுக்கு நாங்களே போடுறது.
கேஎஃப்சி கிஎஃப்சி குடி விட்ட வாங்கி தந்தீங்களா என்ன வலிக்கிட்டு கிளிக்கிட்டு
தொண்ணூறு மிச்சம் தானே.
ம்.
இது போகிற இடத்த வடையை வாங்கி தந்துட்டு பத்தாவது வீடியோ எடுத்துட்டு
பத்தொம்பது தொண்ணூறு மிச்சம் தானே.
நீங்கள் மத்தியம் சாப்பிட மாட்டீங்க, நாங்கள் மிதி வட்டி
அது லைனாக பிடிச்சி
வடையை வடையை வாங்கி தந்து ஓட்டு அதான் அந்த ஓட்ட வடையை எங்கேயும் இருக்குதானே
சாப்பிட்னாங்க.
ரெண்டு லைட்டா மூணு லைட்டா வாங்க.
யாழ்ப்பாணத்துக்கு வரும்.
ரெண்டு லைட்டா மூணு லைட்டா
என்ன இதுல என்னண்ணா என்ன என்ன
நான் நான் ரெண்டோ மூன்றோ
ரெண்டு லைட்டா மூணு லைட்டா
என்ன ரெண்டு லைட் மூணு லைட்டா மூணு லைட் தான் ஒரே ரெண்டு லைட் எங்கே போடுறது?
மூணு லைட் தானே
மூணு லைட் மூணு தான் அந்த போட்டுருக்கேன். லைட் லைட்டாக போட்டு சொல்லுங்க.
தம்பி? அது மூணு லைட்டுக்கு லைன் கொடுத்து ரெண்டு லைன் வந்து நிற்கிது. இல்லை இங்கே வாங்க.
Six seven fifty eight.
அந்த ஓடி அடிச்சு தரேன்.
ம், மான் போகிறோம் மாவுல.
வேல்புரம் வந்தது.
இப்போ இப்போ வெட்டுறீங்க? இப்போ வெட்டுறீங்க? கரெக்டு.
அதுதான் போட முடியும்.
ஆ
ஒரு ஆக்சிடென்ட் ஆகல நேற்று செய்து விட்டுருக்கலாம்.
இது ஏன் வெட்டுவாங்க? ஏன் ரெண்டு பேச ஒரு நீட்டர் வந்து நிற்கிது.
ஓ
ஓ ஒரு பேச மடக்கி விடுது.
ஒரு ஒரு கோடாலி பாம்பை வச்சு விடுங்க.
ஒன்று தேவை ஒரு பேச தேவை ஒன்று சூச்சி இதில் லைட்டு, இந்த மூளை லைட்டு, இதில் லைட் லைனை கொடுங்க.
உங்களுக்கு மேச வேண்டாமே, பேச வேணுமே பேச.
ஆ பேசுவோம்.
உங்களுக்கு அதை விட தந்தா என்ன?
சரி சரியா?
ஆ சவடி செட்டு தந்தா என்ன?
ஆ சரி அது செய்யல, அது கொண்டு விட்டு தரேன்.
தெரியல. நான் எங்களுக்கு எடுப்போம் உங்களுக்கு.
ஆ லைன் நிற்கிறேன்.
என்ன உங்களுக்கு
ஆ விளாங்கல
அதான் மூணு மூணு லைட்டு விட்டு ஓட்டோ ஓட்டு ஒன்று
என்ன
மேலே கொட்டணும்,
போடுறது கொடுத்துட்டு அவங்க போய் அடிச்சுவாங்க.
அவர் போட்டு அதுக்குள்ள வேற
மேலே கொட்டணும்.
வேற கொடுத்துட்டு அடிச்சுவாங்க.
அவர் தான் சம்பளம் என்ன?
ஓ
மூணு லட்சம் ஒரு கிலோ
கடைக்கு உங்களை இருக்கு.
ஆ என்னடி ராசாத்தி
இதை மெட்டுட்டா ஓ
மூணு நாற்பத்தஞ்சு முடிஞ்சு.
ஒன்றுறாங்க உள்ளுக்கு போனால் தான் வரும்.
அண்ணா அதை மெட்டுட்டா.
இதுக்கு மேலே ஒன்றுறாங்க.
ம்.
ஏய் விளையாட ஒத்துக்கோணுப்பா.
ஓ அவ்வளோ இல்லை இல்லை அவ்வளோ மெத்தேனாது சேம் மாதிரி இல்லை.
ஆ சரி வேலை
இல்லாட்டி எப்படி ஒரு பூசுரம் பண்ணி போட்டு தள்ளி
ஏன் ப்ரோ
கஷ்டம் பண்ணா.
பூசண நான் சேலரி பிடிச்சி போட்டு
ஓ, அதான் லைட்டுக்குள்ள பண்ணி போட்டு
ஆச்சி பங்குக்கு எல்லாம் எடுக்கிறது
சரி அப்போ
போட்டு.
இல்லை, சும்மா அப்படி எடுத்து ரொம்ப
எவ்வளோ வண்டி எல்லாம் இது பண்ணலாம்.
நிப்பாட்டுறது
இல்லை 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 மூன்று முப்பத்தஞ்சு முடிஞ்சிருக்கு.
என்னதுக்குள்ள எழுதிட்டுருக்கோம் இங்கே ஆண்டவரே.
எல்சிடி
அப்போ ரெண்டரை விட்டார்.
ரெண்டு ரூபா கொண்டு எதிர்த்து மட்டும்தான்
சாமானோட சொல்கிறீங்களா?
ஓ இல்லை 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 கூலி என்றதுக்கு
வீடியோவில் சொல்லணுமில்ல எவ்வளோ முடிஞ்சான்னு கேட்டது சொன்னா.
ஏ
லெவல் ஷீட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சான்னு இல்லாட்ட ஃபோன் நம்பர் எந்திரட்டும்.
நெருப்பா வேலையில செய்யுங்க சும்மா.
ம் சும்மா விடுங்க. அதுக்கு
இன்றைக்கு இந்த தட்டை மட்டும் பூசிட்டு போங்க. நீங்கள் ஓப்பன் கிச்சனுக்கு டிசைன் இருக்குது,
ஆ
இல்லை உடைக்கணும் இல்லை திரும்ப அதை உடைச்சி வச்சா மேலே ஆக்குறது இல்லை.
அதான வீடியோ. இப்போ
நிலவரம் விற்கலாம், அதெல்லாம் விற்கலாம். இவ்வளோ கொண்டு
ஏன் அந்த உடைக்க சொல்லி தான் கொண்டு போகிறாங்க. இன்றைக்கு வீடியோவில் பிடி வர்ற மாதிரி தான் சொல்லுவேன்.
என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பேன்.
அதான் போன
போனா வெற்றில கூறு அவனோட
பாவத்தான்
வெற்றில
போனால வைக்கிற ஒரு நாங்கள் எடுத்து சாப்பிடுறோம். நான் வெத்திலே சாப்பிட்டேன்.
தான் தான் சப்பி சப்பி போட்டு வேலை ஆடுற சாக்குறது.
ஆ
நான் சும்மா ரெண்டு பார்க்க போடுவேன். ஆனால் வழி மா டிவி தட்டு ஒரு வித்தியாசமான வடிவாக கொடுக்குது. அது அது கொஞ்சம் பெரிய இதண்டறியா என்ன வேணும்னா.
பெரிய இடங்கள், பெரிய சிவரண்டா, அகல சிவரண்டா இதாக இருக்கு. இது உயரம் தானே என்ன? அது அதை குத்தி குத்திங்க.
ம்.
தேனி தேனி தேநீருக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? வடை வடலை கட்டியோ?
ம்.
ஆ
வடலை கட்டி.
வடலை கட்டி. அதுக்கு என்ன அர்த்தம்?
தவக்காரம்.
சபத்காரம். மற்றது மற்றது அவ்வளோதான் உங்களுக்கு தெரியுமே.
ம்.
அப்போ நீங்கள் உலகை போய் கொட்டை வடி நீங்கள் நாத்தி கொண்டு வாருங்கள். இவ்வளவு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வாடா.
இன்றைக்கு வந்து மேலே கல் ஒட்டி கொண்டு வர அண்ணா. ஸோ அதை வந்து ஒரு பெரிய ஒரு புருவம் மாதிரி காட்டுவோம், ஒரு பட்டி மாதிரி. அப்படியே இந்த இந்த இடைவெளிக்கெல்லாம் சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள் எல்லாம் வரும்.
ம்
இதில் மூன்று ஃப்ளாட் வரும் நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு வரும்.
நாலு நாலு.
நாலு என்ன? அதே மாதிரி அங்காளி பக்கமும் நாலு ஃப்ளாட் வரும். எல்லாம் செய்ய முடிய நல்ல வடிவாக இருக்கும்.
மண்டையில் எவ்வளோ அது கல்?
இல்லை வண்டியில் விழாது, டிவிக்கு மேலே நாங்கள் இங்கே அனுப்போம்.
இதுதான் மேடம்.
இல்லை இவருக்கு இப்போ ஒட்டுறேக்க.
அது கொழுப்பு தானே.
ஆணி
இந்த இந்த கல் இந்த கலை இந்த கலை இது கூட
ஆணி அடிக்கிறாரு.
இந்த டிவி தட்டு கொஞ்சம் கஷ்டமே நான் செய்கிறேன், கொஞ்சம் மினக்கட்டை இல்லை.
ஓ இது கொஞ்சம் மிச்சம் என்று சொன்னால் வேலைக்கு செய்திடலாம். இது வந்து ஒட்டி ஒட்டி சீமை இந்த பூசி இது வந்து ஆனால் காலகாலத்துக்கு இருக்கும்.
சீமெந்தில் கொட்டு போடுறது நான் செஞ்சேன். ம்
அப்படி ஏன்னா
ம்
ஆ வெத்தில மட்டும் பாய்க்கலாம்
இல்லை.
கூடுதலாக வந்து அந்த மேசன் வேலை செய்கிறாக்களும் சரி, என்ன கூலி வேலை செய்கிறாக்களும் சரி, இந்த வெற்றிலை பாவிக்கிறது வந்து கூட. ஏன்னு சொன்னால் அந்த இந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காகவா
அது வெத்தில வந்து கட்சி
எனர்ஜி எனர்ஜி.
என்ன ஏனண்டா ஸோ வேலையும் வந்து வேகமாக ஓடுமென்று சொல்லுவாங்க.
ம் எனர்ஜி.
அவருடைய கதைக்காக கொள்ளாமல் வெற்றிலையை தப்பி கொண்டு இருப்பினோம்.
அப்போ நாங்கள் வெத்தில வந்து போனால் கூட வேலை ஓடுறோம்.
ம் சரி.
நீங்கள் இப்பயா இருந்துட்டு தான் தப்புறீங்க.
ம் ரொம்ப
என்ன நீங்கள் கூடுதலாக கதைச்சி கொண்டு திரியிற ஆள் தானே.
இந்த டிவி தட்டு வந்து ஆக கொஞ்சம் பெரிய இடமெண்டா இன்னும் நல்லா இருக்கும் என்ன?
ஓ பெரிய அதாவது போல் வந்து கொஞ்சம் ஒரு பத்து அடி பதினோரு அடி இருந்தால் உண்மையாக நல்லா இருக்கும்.
ம்
இது வந்து இப்படி பார்க்க உங்களுக்கு ஒரு குழப்பம் மாதிரி இருக்கும். இல்லை செய்து முடிய பாருங்கள், நல்லா இருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோவை நான் காட்டுறேன், அதே மாதிரி வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்களே பார்த்து சொல்லுவாங்க.
இந்த கல் போடுங்க. உடச்சு போடு உடச்சு கொட்டுறாங்க.
அதே மாதிரி வரணும்னா வேற என்ன
அதே மாதிரி வரும்.
வரும் இல்லை வரணும்.
இந்த டீம் தட்டா அண்ணா பொறுப்பேற்றுட்டார், நானே செய்து முடிக்கிறேன். அவரை கிட்ட வர நான் சார்.
ம்
எவ்வளோ நான் செய்தாலும் அண்ணா செய்யணும் வேலை.
அது சரி, அது உண்மைதான்.
அதுவும் விட்டு கொடுக்க மாட்டீங்களே, விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
ஆ
உற்சாகம். ம் ஆமாம் சார்.
என்னமோ
ஓம் ஓம்.
ஆமாம் ஆமாம்.
ஓம் தான் அப்படி சொல்லி சொல்லி தான்
ஆ
ம்
சரி, இதுவும் வந்து எல்லாம் முட்டி ஒரு கட்டத்துக்கு வரையில வீடியோவை தொடங்குவோம்.
பூசி வட்டினேன். அது தட்டு வைக்கிறதுக்கு பொட்டியை இதடிக்கணும்.
எப்படின்னா ஆ பூ பூச்செல்லாம் முடிஞ்சது, உள் பூச்செல்லாம்.
அதானே போடு. ஓ
பூச்சி முடிஞ்சு தட்டு வைக்க போயணுமா
அதானே.
அப்போ சார் சாப்பாடு பண்ணி சாப்பிடுங்க.
இந்த போடும் இந்த போடும் இந்த போடும்.
கடையில் சமாளித்து சாப்பிடுங்க. என்ன செய்யறது, விற்கில் எல்லாம் உடைச்சாச்சு.
பாப்போம்.
அந்த கையால் வஜ்ஜி கறி சாப்பிடலான்னா போச்சு போச்சு.
அதான் அவ்வளோ நாள் சாப்பிட்டேன்னு எல்லாமே இந்த கடையில் சாப்பிட்டு சமாளிச்சு என்ன செய்யறது?
ம் இவ்வளோ நாளைக்கு நீ சாப்பிட்றியா கையால?
ஓப்பன் கிச்சன் ஆக்கி தருமன்.
ஆ ஆ
தம்பி அனு கையால இவ்வளோ நாளைக்கு சாப்பிட நீயோ?
ஓ அதே சாப்பிட்ட அப்படியா?
மொத்த பாப்போம் ஒரு கவனம்னா ஓப்பன் கிச்சனை விட்டு இதில் வந்துருக்குங்க.
ஓப்பன் கிச்சனும் செய்யணும், ஆசிங் கிச்சனும் செய்யணும்.
இந்த தட்டறிறதுக்கு இப்போ பொட்டியை போடு போடுதானே சார்?
சரி ஓகே, எல்லாம் சாப்பிடுங்க. உங்களுக்கு சாப்பிட்டு அப்புறம் வேலை.
ஓ
ஏக்காட்டு நான் சாப்பிடுவோம், அதான் அர்த்தம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வரண்ணா, இது என்ன புல்லா கட்டடமாக வருமா?
என்ன?
இது புல்லா தட்டாக வருமா?
ஓ
அப்போ குட்டி குட்டியாக வச்சுக்கிங்க.
குட்டி குட்டியாக தான் வரும்.
இப்படி குட்டி குட்டி ஒண்டொண்டாவா?
ஓ இதுதான் தட்டு.
உதா தட்டு. அப்போ இதில் என்ன போட்டோ வைக்கிறது?
என்ன போட்டோ வைக்கிறது? அது பெரிய அது போட்டோ வைக்க இல்லையே, அது இல்லை சும்மா ஒரு உடம்பு அது
போட்டோவில் வைக்கிறது தானே. என்ன அப்படியே வைக்கிறது? போட்டோ வைக்கணும் அப்போ தான் வேறு
போட்டோ வைக்கணும்னா பெருசாலாம் வைக்கணும். பெரிய தட்டம் வேண்டாம்
இல்லைங்க. கொஞ்சம் இப்படி அந்த அந்த பிரேம் வைக்கிற மாதிரி சின்னனா அந்நியம் தானே, சும்மா வைக்கலாம் வைக்கலாம்.
அகலம் கூட்டுவோம். இதில் பிரேம் வைக்கலாம் தானே? மூணு இஞ்சில் வைக்கலாம். புதுசு முடியும் நாலு இஞ்சி வரும்.
இதெல்லாம் இன்னொன்று ஓட்டு படம் இதுக்கு மேலே.
இன்னும் அந்த தூண்பட்டு இல்லைண்ணா.
எடுப்பு அது பாருங்க கொஞ்சம்
ஆ சரியா, அப்புறம் வடி வாக்குறேன். தூண் பட்டி ஒட்டேக்க பார்ப்போம்.
ஒன்று ரெண்டு நாலு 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 கொஞ்சம் ரெண்டு கம்பி இந்த கம்பெனி கறி இந்த காலி ரெண்டு அந்த வச்சிருக்கோம்.
தூண் முடியுது என்ன இண்டியோட இந்த இது இண்டியோட முடியாது.
இந்தியாவில முடியாது.
நாளை ஜல்லிக்கல் எல்லாம் விட்டணும்.
நாளைக்கு ஒரு லெவலில் மாற்றி போட்டு விடுறோம். நாளையோட முடியும்.
நாளையோட முடியும் என்ன?
நாளைக்கு ஃபினிஷ்.
இந்த மூன்று தூணும் வச்சுட்டாரு என்ன?
இல்லை என்ன உயர்த்தணும், அது உயர்த்தணும்.
ஏத்த ரகமாக வரும்.
இப்போ லெவல் கட்டணும், கட்டி தான் நடக்கணும்.
ஆ கடும்பேலான்னப்ப அப்போ நாளை தான் டிவி தட்டை காட்டலாம். நாங்கள் நாளை காட்டலாம் வேணாம்.
நாளைக்கு ஃபுல்லாக காட்டலாம் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு தானே உங்களோட ஷேப் எல்லாம் கொஞ்சம் மாற்றி தான் செய்திருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளது.
ஓ சரியா பார்ப்போமா.
ஓ கொஞ்சம் மாற்றிருக்கோம் அந்த டிசைன். ஏன்னா அவங்களோட சின்ன இடம்ன்றபடியாக வடிவு இல்லை.
அதுதான் எங்களுக்கு இடம் காணாமல் போயிட்டு.
அந்த இடம் அந்த நீளம் வரணும்.
ஓ பெரிய கோயில் வேண்டாம்.
அப்போ அதுக்காக சின்ன கொஞ்சம் மாற்றம் மாற்றிருக்கோம். செய்து முடிய பாருங்க.
ஓகே.